என் பெயர் கலாராணி நான் அல்லமின் நடுநிலை பள்ளியில் ஆசிரியராக ஒர்க் பண்ணுறேன் வேலை செய்கிறேன் இஸ்லாத்தில் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறோம் கொடுக்குறீங்க ஆனால் சம உரிமை கொடுத்து கொடுக்கல பெண்களை படிக்கிறதுக்கோ வெளியே அனுப்புறதுக்கோ எதுக்கும் உரிமை கொடுக்கல நிறையா நானும் பார்த்துருக்கேன் நானும் இஸ்லாத்தில் எல்லாத்தையும் அவங்க கூடவும் பழகிருக்கிறேன் அவங்க பள்ளியிலேயே வேலை செய்கிறேன் ஆனால் அவங்களுக்கு பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கல அது ஏன் நீங்கள் சொல்ல என்னென்ன உரிமையெல்லாம் கொடுக்கல சொல்லுங்கள் பெண்கள் நான் இந்துக்கள்லாம் எப்படி சரியாக வெளியே தனியாக அவங்க போய் வராங்களா அந்த மாதிரி போகணும் அந்த மாதிரி இல்லை இஸ்லாத்துல இல்லை இன்னும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும் படிக்கிறக்கு அனு பாதி எவ்வளோ நிறைய குழந்தைங்கள படிக்கிறதுக்கு அனுப்பலை ஒரு ஏஜ் அட்டன் பண்ண மேலே அவங்கள வெளியே வேண்டாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டில் படிக்க வைக்காமல் நிறுத்திடுறாங்க எங்கேயோ நூத்துல ஒரு பத்து பேர் படிக்க வைக்கிறாங்க அவதான் முக்கால்வாகவும் படிக்க வைக்கிறது இல்லை அதே ஏன் அப்படி வெளியே அனுப்பாம குழந்தைங்கள இன்னும் உள்ளேயே வச்சு அவங்களுக்கு உரிமை சம உரிமை கொடுக்காம இருக்கிறீங்க அதாவது கட்டுப்பாடுகள் ஏன் பெண்களுக்கு ஏன் கட்டுப்பாடுகள் இவ்வளவு கட்டுப்பாடு தேவைதானா அப்படின்னு கட்டுப்பாடு தேவைதாங்க கட்டுப்பாடு தேவையில்லைன்னு இல்லை கட்டுப்பாடு வேணும் பெண்களுக்கு கட்டுப்பாடு இருக்கணும் ஆனா அதுல உரிமைங்கிறதுல ஒரு படிப்பு ஒரு அவங்க இதுல அவங்க தைரியமா நிக்கணுங்கிற இவங்க சொன்னாங்க அந்த கல்யாணத்துல பொண்ணுக்கு இஷ்டம் இல்லைன்னா வரதட்சணை வாங்கிட்டு அனுப்பிடுறாங்க அப்படின்னு அந்த மாதிரில அனுப்பிட்டு அவங்க கால்ல அவங்களே நிக்கணும் அவங்க தைரியமா இது பண்ணணும் அந்த மாதிரி இல்லைங்களே வீட்டுக்குள்ளேயே அவங்கள இருக்க வைக்கிறதுனால அவங்களுக்கு அந்த ஒரு தனியா போகணும் கட்டுப்பாடுகள் பெண்களுக்கும் கட்டுப்பாடு இருக்கு இஸ்லாத்துல ரெண்டு பேருக்குமே கட்டுப்பாடு பெண்களுக்கு மட்டும்தான் கட்டுப்பாடுகள் என்று என்ன கூடாது ஏனென்றால் வாழ்க்கை கட்டுப்பாட்டுக்குட்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும் ரோட்ல கார் ஓட்டுறதா இருந்தா கூட அங்க கூட ஒரு போக்குவரத்து குறியீடுகள் உண்டு அந்த குறியீடுகளை பேணி ஓட்டுகிற போதுதான் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருக்கும் விபத்துகள் இல்லாமல் இருக்கும் கட்டுப்பாடுகள் இஸ்லாத்திலே உண்டு கட்டுப்பாடுகள் எதை அடிப்படையாக வைத்து வருகின்ற சொன்னால் அவர்களுடைய உடல் அமைப்பு அவர்களுடைய உடல் இயங்குகின்ற விதம் அவருடைய நேச்சர் அவருடைய இயற்கை அவருடைய இயல்புகள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற பொறுப்புகள் இவற்றை அடிப்படையாக வைத்து கட்டுப்பாடுகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே சில வேறுபாடுகள் இருக்கு உதாரணத்திற்கு உடலை எடுத்துக்கொள்ளுங்க ஆணினுடைய உடம்பை விட பெண்ணினுடைய உடம்பு கவர்ச்சியானது இல்லையா ஒரு மேலாடையின்றி ஒரு ஆண் இருக்க முடியும் ஒரு பெண் இருக்க முடியாது ஆக இயற்கையிலேயே இறைவன் ஒரு பெண்ணை கவர்ச்சியாக படைத்திருக்கிறார் ஆக உடை கட்டுப்பாடு ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக உண்டு ஆனா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னா ஆண்கள் நல்லா மூடி இருக்கான் சட்டை கிட்ட கோட்டு கிட்ட எல்லாம் போட்டுருக்கான் எல்லாம் மூடி இருக்கான் பொம்பளை நேரம் பார்த்து யார் மூடணுமோ அவங்க மூட மாட்டாங்க யார் மூட தேவையில்லையோ அவங்க மூடி இருக்கிறாங்க இதுதான் நடந்துட்டு இருக்கு ஆக ஆண்களுக்கு கட்டுப்பாடு பெண்களுக்கும் கட்டுப்பாடு ஆக உடையிலே கவர்ச்சிகரமாக அமைந்திருக்கின்ற காரணத்தினால அவர்களுக்கு சில கட்டுப்பாடுகள் பலவீனமானவர்கள் ஆகவே வெளியில போகிற போது ஒரு துணையோட போ என்று வேற ஒண்ணும் காரணம் கிடையாது அந்த பாதுகாப்பு வெளியில இருக்குன்னா போக தேவையில்லை பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில ஒரு பெண் போவதால் ஒரு துணைக்கு ஒன்றை அழைத்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இது ஒரு பெரிய கட்டுப்பாடு என்று நாம் சொல்ல முடியாது இது ஒன்று அதே போல சில விஷயங்களிலே சில விஷயங்கள் அறிவுரையாக சொல்லப்பட்டிருக்கு ஆனால் வேலைக்கு பெண்கள் செல்வதை இஸ்லாம் ஊக்குவிக்கவில்லை ஊக்குவிக்கவில்லை ஏனென்றால் அதனால் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும் என்பது இஸ்லாத்தினுடைய கருத்து இது வேலைக்கு செல்ற பொம்பளைங்களுக்கு நல்லா தெரியும் நான் ஒரு மருத்துவன் அதுவும் குழந்தை மருத்துவம் என்ற முறையிலே நான் அந்த பெண்கள் படுகின்ற கஷ்டத்தை எல்லாம் மிக அருகிலே உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் ஆபீஸுக்கும் போவாங்க தூக்கிட்டு வருவாங்க வரவே மாட்டான் இவன் தான் தூக்கிட்டு வரணும் எல்லாத்துக்கும் முடிவாங்க அஞ்சு மணிக்கு ஆபீஸ் போடுவாங்க குழந்தையை தூக்கிட்டு வருவாங்க பத்து மணி வரையும் கிளினிக்ல உட்காப்புறோம் எல்லாம் இந்த பெண்கள் மீது விளக்கு ஆக பொறுப்புகளை பகிர்ந்து கொண்டால் வீட்டிலே அமைதி நிலவும் ஒரு நெருக்கடி ரெண்டு பேரும் சம்பாதிச்சுதான் ஆக வேண்டி இருக்கு இல்லாவிட்டா குடும்பம் நடத்த முடியாது நெருக்கடியிலே போறதை பத்தி இஸ்லாம் ஒண்ணும் சொல்லலை ஆனால் இது ஒரு பொது விதியாக இஸ்லாம் சொல்லவில்லை ஆக இது ஒரு அறிவுரையாக இஸ்லாம் சொல்லி இருக்கிறது ஆக சில விஷயங்கள் அறிவுரையாக சொல்லப்பட்டிருக்கு சில விஷயங்கள் நீங்கள் சொல்வது போன்ற ஆண்களே வைத்துக் கொண்ட சில கட்டுப்பாடுகள் இருக்கு இஸ்லாம் சொல்லாமலே இவங்களே விதித்த கட்டுப்பாடு அதுல சிறந்த உதாரணம் கல்வியை பற்றி நீங்கள் சொல்லுவோம் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது நபிகள் நாயகம் சொன்னார்கள் அலா குல்லி முஸ்லிம் கல்வி கற்பது பெண் இருவர் கட்டாய கடமை என்றால் கடமை என்று பொருள் கடமை கல்வி கற்பது இருவர் மீது கட்டாய கடமை இஸ்லாம் கல்வி கற்க கூடாதுன்னு சொல்லல இது ஒரு மேன்மேட் மேன் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது கடவுள் விதித்த கட்டுப்பாடு கிடையாது மனிதர்கள் பாய்மார்கள் தாய்மார்களுக்கு செய்த கட்டுப்பாடு ஆக இந்த வகையிலே இந்த கட்டுப்பாடுகளுக்கு இஸ்லாத்தில் பள்ளிவாசலுக்கு போற விஷயம் எடுத்துக்கிடுங்க பள்ளிவாசலுக்கு போறதை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது அது பெண்களுடைய இஷ்டத்துக்கு விட்டுடுச்சு நீங்க போகலாம் போகாமல் இருக்கலாம் ஆண்கள் போய்த்தான் ஆக வேண்டும் ஆண்கள் போய்த்தான் ஆக வேண்டும் பெண்களை பொறுத்தவரையில அவனோட இஷ்டம் போகலாம் போகாம இருக்கலாம் போக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி இருந்தால் நிலைமை என்னவாக இருக்கு யோசித்து பாருங்க அவருடைய ஆடு ரொம்ப திண்டாட்டமா போயிருக்கும் அஞ்சு நேரம் பள்ளிவாசலுக்கு ஒரு பொம்பளை போகணும்னா முடியுமா ஆக அவ இஷ்டம் நீ பாத்துக்கோ ஆக சில விஷயங்களை அவளுடைய சுதந்திரத்துக்கு விடுகிறது சில விஷயங்களை அறிவுரையாக சொல்கிறது சில கட்டுப்பாடுகளை நம்ம ஆட்களை நியமிச்சிட்டு இருக்காங்க இதுதான் உண்மை நிலை இதை புரிந்து கொண்டால் உங்களுக்கு பிரச்சனை வராது என்று நான் கருதுகிறேன்